பல நாள் வேலையை பத்தே நிமிஷத்தில் முடிக்க இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களோட கிச்சன் வேலைகளை, வீட்டு வேலைகளை ரொம்ப குயிக்காக முடிக்கக்கூடிய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப்புக்கு இந்த மாதிரி பால் ஆடை தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போல் பாலாடை எல்லாம் மொத்தமாக சேர்த்து வச்சுருக்கேன். அப்படி சேர்க்கப்பட்ட இந்த பாலாடை எல்லாத்தையும் நம்ம குக்கரில் சேர்க்க போகிறோம். நீங்கள் நெய் காய்ச்சறதுக்கு பாலாடை இந்த மாதிரி எடுத்து வச்சு நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து அந்த பாலாடையிலேருந்து நெய் எடுப்பீங்க. இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக நான் குக்கரில் செஞ்சுருக்கேன். சேர்த்து வச்ச அந்த பாலாடை கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ குக்கரை மூடிட்டு நம்ம குக்கரை அடுப்பில் வச்சு ரெண்டு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது போல் நீங்கள் குக்கரில் பாலாடை போட்டு செய்யும்போது உங்கள் வேலை டக்குன்னு முடியுங்க. மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஐஸ் தண்ணியெல்லாம் ஊற்றி ரொம்ப நேரம் நம்ம அதை போட்டு மிக்சியை ஓட்டிக்கிட்டே இருக்கிறதா இருக்கும். அது போல் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் டக்குன்னு உங்கள் வேலையை முடிச்சிடுவீங்க. ரெண்டு விசில் வந்து எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த குக்கரை ஓப்பன் பண்ணி இது போல் அடுப்பில் வச்சு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதிக்க கொதிக்கவே இந்த மாதிரி நெய் தனியாக பிரிஞ்சு வரும். நீங்களே பாருங்கள் எந்த அளவு அழகாக இது பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக நெய் காய்ச்சி ரெடி பண்ணியாச்சு. இதை நம்ம வடிகட்டி நம்ம தனியாக எடுத்துட்டோன்னா நம்மளோட நெய் நல்லா மணக்க மணக்க ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக உங்கள் வேலை முடியும். மிக்சியில் செய்கிறது எப்படி ஒரு மெத்தடோ அதே மாதிரி தாங்க குக்கரில் நம்ம ஹை ஹீட்டில் செய்யும் போதும் நமக்கு இந்த மாதிரி நெய் கிடைக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. நான் ஒரு ஒரு வாரம் சேர்த்த பாலாடையில் இந்த அளவு நெய் எடுத்திருக்கேன். ஆடையிலேருந்து நெய் எடுத்ததுக்கப்புறம் இதை நம்ம கீழே தூக்கி போட தேவையில்லைங்க. இதில் கொஞ்சமாக நம்ம சர்க்கரை தூவி விட்டுக்கலாம். நம்ம குக்கர் நல்லா சூடாக இருக்கும்போதே அந்த குக்கரில் போட்டு இந்த மிக்ஸை நல்லா நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி இது ஒரு விதமான ஸ்வீட் மாதிரி நமக்கு ரெடியாகும். குக்கரோட சூடு வெது வெதுன்னு இருக்கும்போது நீங்கள் இதை கையில் உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா நமக்கு ஒரு சூப்பரான லட்டு கிடைக்குங்க. இதை நீங்கள் குழந்தைங்க பெரியவங்களும் யாருனாலும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யோட வாசனையில் நல்லா இனிக்க இனிக்க ஒரு லட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கூட பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக இது போல் நீங்கள் நெய் காய்ச்சி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி முட்டையெல்லாம் ஆம்லெட் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தில் போட்டு அடித்து பயன்படுத்துவோம். இந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே சிங்கில் போட்டோன்னா இந்த முட்டையோட கவிச்ச ஸ்மெல் அந்த பாத்திரம் சிங்க்கு ஃபுல்லாக வந்துடும். நம்ம போட்டிருக்க அந்த பாத்திரத்து மேலேயும் அடிக்குங்க. நீங்கள் இதை கழுவணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை கடைசியாக தான் வாஷ் பண்ணணும். நீங்கள் முன்னாடியே வாஷ் பண்ணிங்கன்னா மீதி இருக்க பொருட்கள் மேலேயும் அந்த முட்டை கவிச்ச ஸ்மெல் வரும். இதை நம்ம தவிர்க்கிறதுக்கு இந்த விஷயத்த செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் முட்டை அடித்த பாத்திரத்தில் கொஞ்சமாக உப்புத்தூள் தூவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் கொஞ்சமாக ஊற்றி விட்டுருங்க.
அவ்வளோதாங்க. இப்போ இதை நீங்கள் நல்லா கலந்து விட்டீங்கன்னா அந்த முட்டை கவுச்ச ஸ்மெல் காணாமல் போயிருக்கும். இப்போ இதை நீங்கள் சிங்கில் டைரெக்டாக போட்டு விடலாம். எந்த வகையிலையும் அந்த பாத்திரங்கள் மேலே அந்த கவுச்ச ஸ்மெல் அடிக்காது. நீங்கள் எப்போ பாத்திரம் கழுவீங்களோ அப்போ வந்து இந்த பாத்திரத்தை கழுவி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு நம்ம ஒரு ஹேர் கேர் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நல்லா முடி நீளமாக வளரணும், அடர்த்தியாக இருக்கணும், முடி கொஞ்சம் கூட கொட்டக்கூடாது அப்படின்னா இந்த ஒரு சின்ன விஷயம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் காலையில் நைட்டு ரெண்டு தடவை இதே மாதிரி செய்யுங்க. இதே மாதிரி குனிஞ்சிட்டு உங்கள் தலையோட அந்த ஸ்கால்ப் பகுதியிலேருந்து சீப்பு வச்சு இந்த மாதிரி ஸ்கால்போட அந்த பகுதியிலேருந்து முடியோட நுனி வரைக்கும் இந்த மாதிரி சீவி விடுங்க. இது போல் நம்ம செய்யும்போது அந்த முடியோட வேர்க்கால்கள் நல்லா தூண்டப்படும், நம்மளோட ஸ்கால்ப்புக்கு நல்ல ரத்த ஓட்டமும் கிடைக்கும். இதனால நம்ம முடியோட வளர்ச்சி நல்லா இருக்குங்க. முடி நீளமாகவும் கொட்டாமலாகவும் நல்லா அடர்த்தியாக வளரும். இது காலையில் செய்ய முடியலனாலும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக செய்யுங்க. இதனால நம்மளோட முடி நல்லா வளரும். அடுத்த டிப்புக்கு இது போல் கண்ணாடி ஒன்று எடுத்திருக்கேன். இந்த கண்ணாடியில் சில நேரம் நிறையா தூசி இருக்கும். சில நேரம் நம்ம துணி வச்சு தொடச்சா கூட அந்த துணியில் இருக்கிற தூசி எல்லாமே ஒட்டிக்கிட்டு நமக்கு கண்ணாடி பார்க்குறதுக்கு தெளிவாகவே தெரியாது. வெளியில் இருக்க விஷனும் நமக்கு அந்த அளவு தெளிவாக இருக்காது. அந்த மாதிரி டைமில் நம்ம கண்ணாடி க்ளீன் பண்ணுறதுக்குன்னு சொல்யூஷன் வச்சுருப்போம். அது இருந்தால் அது கூட பயன்படுத்தி க்ளீன் பண்ணலாம். சப்போஸ் நம்ம வீட்டில் அந்த லிக்விட் காலி ஆயிடுச்சுனாலோ, அந்த லிக்விட் உங்ககிட்ட இல்லை அப்படின்னாலோ ரொம்ப சிம்பிளாக இந்த கண்ணாடியை நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இதுக்கு தேவை இந்த மாதிரி சூடாக இருக்கிற பால் தாங்க. இது போல் சூடாக இருக்கிற பாலாக இருக்கலாம், இல்லை சூடாக நீங்கள் சமைச்சு வச்சுருக்கிற சாப்பாடு குழம்பு எது இருந்தாலும் அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஆவி மேலே அந்த கண்ணாடியை இந்த மாதிரி ஒரு ரெண்டு செகண்ட் காட்டி விடுங்க. இது போல் காட்டி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபாக் ஆன மாதிரி இருக்கும். உடனடியாக இந்த மாதிரி சுத்தமான துணி வச்சு தொடச்சி எடுத்தீங்கன்னா கண்ணாடியில் இருக்கிற அந்த தூசு, சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் எல்லாமே நமக்கு காணா போயிடும். இப்போ நீங்கள் கண்ணாடி போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக தெரியும். நீங்கள் பழைய கண்ணாடி வச்சுருக்கீங்க, புதுசு மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கண்ணாடி புதுசு மாதிரி நல்லா பளபளன்னு இருக்கும், விஷனும் தெளிவாக தெரியும். அடுத்தது இந்த மாதிரி நீளமாக இருக்கிற ஒரு குச்சி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த குச்சி உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா ஒட்டடை கொம்பு, மாப் ஸ்டிக்கு எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது மேலே நம்ம இந்த மாதிரி டபுள் சைடு டேப்பை சுற்றி விட போகிறோம். இந்த டபுள் சைடு டேப்பை அதோட ரேப்பரை கிழிக்காமல் அப்படியே சுற்றி விட்டுக்கோங்க. நீங்கள் ரேப்பரை கிழிச்சிங்கன்னா அது உங்கள் கையிலேயே ஒட்டிக்கும். இதனால இந்த மாதிரி நல்லா ஒரு மூணு நாலு ரோல் போல் அந்த குச்சியோட முனைப்பகுதியோட கொஞ்சம் கீழே தள்ளி சுற்றி விட்டுக்கோங்க. இதை சுற்றி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம செட் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஒரு கத்திரிக்கோல் வச்சு இதை கட் பண்ணி எடுத்துட்டு மேலே இருக்கிற அந்த ரேப்பரை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக கிழிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டேப்பு இந்த குச்சியில் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கிச்சு. இந்த குச்சியை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வீட்டை நிமிஷத்தில் பளிச்சுன்னு ஆக்கலாம், எந்த வித சிரமமும் இல்லாமல். அதுக்கு தான் இதை ரெடி பண்ணியிருக்கோம். இதை நம்ம பயன்படுத்தி நம்ம வீட்டில் இருக்கிற ஒட்டடைகளை தாங்க க்ளீன் பண்ண போகிறோம். பொதுவாக ஒட்டடை அடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. நம்ம இது போல் மேலே ஒட்டடை அடித்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கிற டிவி, சோஃபா, வால் கிளாக்னு எல்லாத்துலேயும் அந்த தூசி பறந்து அந்த இடமே அசிங்கமாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதே நமக்கு ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும். இதை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாமே வந்துடும். இதை ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த குச்சியும் இந்த டேப்பும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது எப்படின்னா, இந்த டேப்பில் இந்த தூசி எல்லாமே அழகாக ஒட்டி வந்துருங்க. இந்த தூசி எதுவும் கீழே பறக்காது. நம்மளோட கண்களில் நம்ம மேலே எதுவுமே பறக்காதுங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணலாம். உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்குதுனாலும் நீங்கள் முகத்தில் மாஸ்க்கோ எதுவோ போட தேவையே இல்லை. இது போல் இந்த டபுள் சைடு டேப் பயன்படுத்தும் போது ஒரு தூசி கூட தரையில் கீழேன்னு எங்கேயுமே விழுகாது. ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் கரண்ட்டு போயிடுச்சுன்னா மெழுகுவர்த்தி ஏற்றி வைப்போம். அப்படி நம்ம மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கும்போது நம்ம ஏற்றி வைக்கிற அந்த இடத்துல இந்த மெழுகு இந்த மாதிரி உருகிட்டு இருக்கும். இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சில நேரம் இந்த மெழுகு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிருச்சுன்னா கத்தி வச்சு சொரண்டணும்னா அந்த இடம் நமக்கு ஸ்க்ராச்சஸ் ஆகி பார்க்க அசிங்கமாக இருக்கும். நம்ம கைகளில் சொரண்டுனாலும் இது அவ்வளோ சீக்கிரம் போகாது. இது ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியை அது மேலே ஊற்றி விட்டிங்கன்னா அந்த மெழுகு எல்லாமே தனியாக இது போல் கலண்டு வந்துருங்க. பாருங்கள், எந்த வித சிரமமும் இல்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.